வாசிக்கும் திறன் வாழ்வில் சாதிக்க தூண்டும். பாடசாலை மாணவர்கள், படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் அனைவருக்கும் அற்புதமான சந்தர்ப்பம். நழுவ விட வேண்டாம்.
தேசிய வாசிப்பு மாதத்தினை முன்னிட்டு மட்டக்களப்பு மாநகர சபை பொது நூலகம் யுனைடெட் புத்தகசாலையின் அனுசரணையுடன் மாபெரும் புத்தக கண்காட்சியும் மலிவு விற்பனையும். பாலர் வகுப்பு முதல் பல்கலைக்கழகம் வரையான சகல பாட பயிற்சி புத்தகங்கள், சமயம் சார்ந்த ஆன்மீக நூல்கள், வைத்தியம், சோதிடம் சம்பந்தமான நூல்கள், சுய முன்னேற்ற நூல்கள், சிறுவர் கதைகள், நாவல்கள், விளையாட்டு நூல்கள், திருக்குறள், மகாபாரதம், பகவத்கீதை, ராமாயணம் போன்ற வரலாற்று நூல்கள், பாலகுமாரன், ராஜேஷ்குமார், ஓசோ, கண்ணதாசன், சாண்டில்யன், கல்கி, சுகிசிவம், வைரமுத்து போன்ற பிரபல்யமான எழுத்தாளர்களின் நூல்கள், தேசிய கல்வி நிர்வாகம் வெளியிடும் நூல்கள், ரமணிச்சந்திரன், லக்ஷ்மி போன்றோரின் குடும்ப நாவல்கள், ஆங்கில தமிழ் அகராதிகள், இலக்கண நூல்கள், மேலும் பல வகையான புத்தகங்களை மிகவும் மலிவு விலையில் இக்கண்காட்சியில் பெற்றுக்கொள்ள முடியும். கழிவுகள் 10 வீதம் முதல் 50 வீதம் வரை. இடம் அரசடி தேவநாயக மண்டபம். காலம் 28/10/2025 முதல் 4/11/2025 வரை. நேரம் காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை. வாசிக்கும் திறன் வாழ்வில் சாதிக்க தூண்டும். அனைவரும் வாருங்கள், அதிகமான புத்தகங்களை வாங்கிச் செல்லுங்கள்.